வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், குடும்பத்தின் நிம்மதியை சீர்குலைக்கும் எண்கள் அப்படின்னு பார்க்க போறோம் இன்னைக்கு. இது என்ன சார் ஒன்றும் புரியலை எனக்கு. நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல நம்மளுடைய குடும்பத்தின் நிலை என்ன மாதிரி இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதாவது ஒரு ஃபோன் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கும் அந்த ஃபோன் நம்பர்ல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு ஒரு குறிகாட்டியாகவே நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறது. அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் மூலமாக நம்மளுடைய குடும்பம் நிலவரம் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய அந்த குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கிறது, அதுல வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதன் ரீதியாகவே நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல முக்கியமாக இந்த மாதிரி சீரியல்ல வரக்கூடிய எண்கள் மிகவும் மோசமான எண்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப இது எதை மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், குடும்பத்துல பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த குடும்ப பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குடும்பத்துல ஒரு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சு அதை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் மூலமாக அங்க வந்து குடும்பத்துல பிரிவுகள் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்துடும். அதனால நம்ம வந்து வைத்திருக்கக்கூடிய இந்த எண்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லை சார், நான் வந்து 15 வருஷமா வச்சுட்டு இருக்கிறேன், ஆனா திடீர்னு நம்பரை மாத்தணும்னா எப்படி சார் நான் மாற்ற முடியும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. அப்ப இந்த நம்பர்களை நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், நம்ம கையில ஒரு விஷயத்தை வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதிகமான அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு விஷயம் இருந்துச்சுனாக்கும் அதை ரன் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வேலை அதிகமாக செய்யும். அதையே ரன் பண்ணாம அதை வந்து டவுன் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து கம்மியாயிடும். அப்ப வைத்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு உண்டான எண்களை நம்ம வந்து டவுன் பண்ணிட்டு உங்களுடைய நம்பர்களை, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து இருக்கக்கூடிய எண்களை நீங்க வந்து அதிகமா பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது மட்டும் அந்த நம்பர்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அதுல இருக்கக்கூடிய நல்லதாக இருந்தாலும் நம்மளுக்கு தான் தேடி வரும். அப்ப நம்ம கையில வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அது நம்மளை தேடித்தான் வரும். அப்ப எதை நம்ம வந்து சரியா பயன்படுத்தணும், நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து பார்த்து அதுல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து எந்த பாவத்தை நாம் இயக்க வேண்டுமோ அந்த பாவத்தை இயக்கி எடுக்கக்கூடிய எண்கள் மூலமாக நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் நமக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு நம்பர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எந்தெந்த விஷயங்களை நம்ம எடுக்கலாம். ஒரு போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எத்தனை விஷயங்களை நாங்க எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 விஷயங்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்றோம். அதாவது ஜாதகர், குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள், இப்படி 5 விஷயங்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்றோம். அப்ப அந்த 5 விஷயங்களும் நன்றாக இருந்து அதன் பிறகு டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப நிலவரம். அப்ப அந்த குடும்ப நிலவரம் எப்படி இருக்கிறது அப்படின்றதை நம்ம இந்த நம்பர்லயே நம்ம எடுத்துடலாம். அப்ப அந்த ஒரு ஃபோன் நம்பர் வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் நம்மளுக்கு திசாபுத்திகள் நன்றாக இருந்தால் அந்த ஃபோன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு தொழில் ரீதியாக ஒரு நல்ல நம்பர்களாக அமைஞ்சிருக்கும். ஆனாலும் நம்மளுக்கு டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவோ அதுதான் நமக்கு அங்க வேலை செய்து கொண்டிருக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து ஆல்டரேட் பண்ணி இன்றைய கால சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நம்மளை மாத்திக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும். இதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள்ல எந்த மாதிரி சீரியல்ல வரக்கூடிய எண்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? 98 65 16 57 75. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 17 28 28 35 40 45 59. அப்ப இந்த 59 அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குடும்ப நிலவரம். அப்ப இந்த நம்பர் வந்த பிறகு நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குடும்பத்துல கவலைகள் மட்டுமே இருந்து கொண்டே இருக்கும். கவலைகள் தான் மிச்சம். நம்ம என்னதான் சம்பாரிச்சாலுமே அங்க கவலைகள் மட்டுமே அங்க வந்து மிச்சமா போயிட்டு இருக்கும். அப்ப இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குடும்பத்துல இதுதான் நம்பர். இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த 65 அப்படின்ற நம்பர் அங்க என்ன வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளையும் பஞ்சாயத்துகளையும் கொண்டு வந்து நிறுத்தும். அது எதன் ரீதியாக அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் அங்க வந்து பிரச்சனைகளை ஆரம்பிக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விரைய செலவுகளாக கொண்டு போய் நிறுத்தி நம்ம வீட்டுக்கு பாதியும் இந்த செலவுகள் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து அந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு போய் நிறுத்தக்கூடியதா இந்த 65. அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் அதிகமாக சந்திக்கணும். இந்த சீரியல்ல வரக்கூடிய எண்கள்ல இந்த மாதிரி இருக்கிறது. இது போன்ற சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எந்தெந்த சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 63, 69 சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி எண்கள். அப்ப இந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 69 இந்த எண்கள் குடும்பஸ்தானத்துல வந்துருச்சு. அப்ப இந்த 66 அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஜாதகருக்கு அங்க வந்து வந்துடும். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. இன்னும் வாழ்க்கையில எப்படா நம்மளால ஜெயிக்க போறோம் அப்படின்ற எண்ணங்கள் அதிகமாக அங்க போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும்? இது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்பர்கள் வேலை செய்கிறதா அப்படின்றத நீங்க வந்து முதல் தெரிஞ்சுக்கணும்.
அந்த நம்பர்கள் உங்க பேர்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அது உங்களுக்கு தான் வேலை செய்யும். அப்ப இன்னைக்கு நம்பர்கள்ல தான் அதிகமாக நம்ம வந்து பயன்பாட்டுல இருந்துகிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம நம்பர்ல பேசாம இருந்தாலும் கூட யாராவது நம்மளுக்கு கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பேசக்கூடிய எண்கள் நன்றாக இருந்தால் அந்த நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். அது சரியில்லாத எண்களாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பிரச்சனையை தேடி தேடி கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும். அப்ப இந்த சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 98 43. இந்த சீரியல் அதே மாதிரிதான். இதுவும் தேவையில்லாத பிரச்சனைகளை நமக்குள்ள கொண்டு வந்துடும். நம்ம சும்மாவே இருந்தாலும் பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும். குடும்பத்துல அடுத்தவங்க பிரச்சனையை நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்துல போய் சிக்கி அதன் மூலமாக குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அப்படி இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சிருந்தோம்னாக்கும் நமக்கு நாமே ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனாலதான் இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றதுதான். சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 78 25. அப்ப 25 அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இதுல கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்காது, பண பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், தேவையில்லாத விஷயத்துல வந்து அங்க வந்து பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து கொடுக்கக்கூடியது சீரியல் மட்டும்தான். சீரியல்ல வரக்கூடிய இந்த குடும்பஸ்தானத்திற்கு மட்டும்தான் இப்ப நம்பர்களுக்கு நம்ம வந்து பலன் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அந்த பக்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது ஜாதகருக்கு எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம சொல்லலை. மெயினா வந்து நம்ம வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த நம்பர்களுக்கு எப்படி இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்கள்லாம் நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குடும்பத்துல குழப்பங்களும் பிரச்சனைகளும் தேடி வந்து கொண்டே இருக்கும். அதன் மூலமாக குடும்பத்துல நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை இங்க உருவாக்கும். சரிங்களா? அடுத்த சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 63 81. அப்ப இந்த 81 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம கையில இருந்துச்சுன்னா குடும்ப வளர்ச்சி அப்படின்ற விஷயம் இருக்காது. குடும்பத்துல நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு வாங்கி குடும்பத்தை மென்மேலும் வளர்ச்சி செய்வதற்கு நம்ம வந்து உறுதுணையாக இருக்கணும். அப்ப எதுவுமே இல்லை, கல், அதான் கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே அங்க வந்து செய்ய முடியாது. அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னாக்கும் நம்மளுடைய தடை கற்கள் அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. அந்த தடை கற்களை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு ஒரு நல்ல நம்பர்களை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் என்பதுக்கு தான் நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லாருக்குமே இது வந்து பயன்படணும். நம்ம அதாவது நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்திலேயே. அதே மாதிரிதான் நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ற சொல்ல மாதிரிதான் இப்ப இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த விஷயங்கள்ல நான் பெற்ற அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு வந்து பண்ணி உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு என்னுடைய சர்வீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் என்னுடைய அனுபவங்கள் மூலமாக கிடைத்த விஷயங்களை அனைத்துமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா?
ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 95 00 00 அப்படின்ற இடம் எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு வரக்கூடாது மெயினா. அப்ப இந்த 0 அப்படின்ற இடம் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டவுன் அப்படின்றது அர்த்தம். அப்ப 00 எந்த எந்த இடத்துல இப்ப குடும்பத்துல வந்துருச்சு, அப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ அங்க மதிப்பு மரியாதைகள் குறையும். இப்ப மனைவி கையில வச்சு இந்த நம்பரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சீரியல் இருக்கக்கூடிய நம்பரை மனைவி வைத்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவருக்கு அங்க வந்து சிறப்பு இருக்காது, கணவருக்கு மரியாதை இருக்காது. அதுவே கணவர் வைத்து அங்க வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மனைவி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்க எடுபடாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 90 25. அந்த 25 அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம பார்த்தோம். அந்த 25க்கு உண்டான பலன்கள் இந்த மாதிரி சீரியல்ல இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 94 86. அப்ப 86 இதெல்லாம் வந்து பிஎஸ்என்எல்ல இருக்கக்கூடிய நம்பர். இந்த நம்பர்லாம் வந்து சிறப்பில்லை. முதல்ல இருந்த பிஎஸ்என்எல் நம்பர்லாம் வந்து சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84 94ல தான் ஆரம்பிக்கும். அந்த நம்பர்கள்ல இருக்கக்கூடிய இந்த 86 அப்படின்ற நம்பர் குடும்பஸ்தானத்துல வந்து குடும்ப வளர்ச்சியை தடைப்படக்கூடிய எண்கள், தடை செய்யும் எண்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நமக்கு முற்றிலும் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 93 61. அப்ப 61 வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த இடத்துல குடும்பத்திற்காக வறுமையும் கடனுமே மிச்சம், வறுமையும் கடனுமே மிச்சம் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு போயிட்டு இருக்கும். அப்ப குடும்பத்துல நம்ம வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் அடைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை அங்க உருவாக்கும். அதுவும் இல்லாம அதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் அதிகமா இருக்கும். நிம்மதிகள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்கவே இருக்காது. இப்படி நம்பர்கள்ல ரொம்ப விஷயங்கள் இருக்குது. அடுத்த இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 82 70. இந்த 82 70 அப்படின்ற நம்பர்லாம் நமக்கு பலன் இல்லை. அப்ப இந்த மாதிரி சீரியல்ல வரக்கூடிய எண்கள் குடும்பத்துல எப்படி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்காது. நம்ம குடும்பத்துல தேவையில்லாத அதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துல வரக்கூடிய எண்களும் நமக்கு பேசும். அப்ப பேசக்கூடிய இந்த எண்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம கவனித்து அதன் ரீதியாக நல்ல எண்களாக நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு மாத்திட்டா போதுமா சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. ஒருத்தருக்கு மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருக்குமே சேர்த்துதான் மாத்தணும். ஒருவருக்கு மாத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க பலன் குறைவு.
இருவருக்கும் சேர்த்து மாற்றும் போதுதான் ரெண்டு பேர்த்துக்குமே குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாக வேலை செய்யும். நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம், செலவு பண்றதுல நல்ல விஷயத்திற்காக நம்ம செலவு செய்து அதன் மூலமாக நம்மளுக்கு நன்மை கிடைக்கிறது தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம வந்து ஒரு ஃபோன், அதாவது ஜாதக PDF, அடுத்து 4 நம்பர் பாஸ்வேர்டு, 6 நம்பர் பாஸ்வேர்டு, பஞ்சபட்சி நேரங்கள், அது போக ஒரு ஃபோன் நம்பர், அது போக உங்களுக்கு இன்னும் சில அதாவது வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் அப்படின்லாம் ரொம்ப விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பர் கீழே வரக்கூடிய நம்பருக்கு நீங்க வந்து மெசேஜ் அல்லது வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய ஜாதகங்களை போட்டு விட்டீங்கன்னாக்கும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஆய்வு செய்து அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்கள் எல்லாமே எடுத்து கொடுப்போம். எடுத்து கொடுக்கக்கூடிய நம்பர்களை நீங்க வந்து ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அதையும் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி தான் அந்த விஷயங்களை செய்யணும். செய்யக்கூடிய விஷயங்களை சரியா நம்ம செஞ்சு 3 மாதங்கள் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு எக்ஸாக்டா மாற்றங்கள் அப்படின்ற விஷயம் நமக்குள்ள தெரியும். இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்குது. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோக்களில் சந்திப்போம், நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து இயற்கணித வித்தகன் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.